இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள விநாயகர், முருகன், லட்சுமி, ஹயக்கிரீவர், காலபைரவர், சாய்பாபா, நவக்கிரகங்கள் உள்ளிட்ட சந்நிதிகளில் 16 வகையான சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பூஜை மலர்களும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி சீனிவாசன் தலைமையில் திருப்பணி குழுவினர் ஐயப்பன் முருக பக்தர்கள் செய்திருந்தனர். அலங்காநல்லூரிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கீழ சீவல்பட்டி அருகே உள்ள பிள்ளமங்கலம் கிராமத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு பின் கருங்காத்தான் சுவாமி ஆடி மாத சிறப்பு பூஜையில் பெண்கள் கோவில் வீட்டிலிருந்து மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக பெண்கள் பெரிய கூடையில் அரிசி, பானை மற்றும் பொங்கல் பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயத்திற்கு வந்து பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பள்ளையம் போட்டு சாமி கும்பிட்டு திரும்பவும் ஆலயத்திலிருந்து பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்று கோவில் வீடு அடைந்து பிரசாதம் பெற்று இதில் 650க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் மதுரை அலங்காநல்லூர் தமிழ் சுடர் நாளிதழ் நிருபர் ராயல் சிவசுப்பிரமணியன், கற்பகம் குடும்பத்தார்களும் கலந்து கொண்டனர். கோவிலின் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம், கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கருங்காத்தான் கோவில் பங்காளிகள் செய்திருந்தனர்.